ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் உங்களுக்கு என் வீடியோஸ்கெலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் ஜிஎஸ்டியை ஏற்றுக்கொண்ட முதல் நாடு எது ஆப்ஷன் ஏ இத்தாலி ஆப்ஷன் பி அமெரிக்கா ஆப்ஷன் சி ஃப்ரான்ஸ் ஆப்ஷன் டி இந்தியா கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஃப்ரான்ஸ் நெக்ஸ்ட் கொஸ்டின் சீசு செல்லப்பாவின் இதழ் எது ஆப்ஷன் ஏ குயில் ஆப்ஷன் பி மணிக்கொடி ஆப்ஷன் சி எழுத்து ஆப்ஷன் டி இந்தியா கரெக்ட் ஆன்சர் Option C, Elithu. Thank you.